வணக்கம் வள்ளுவரே. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு இளங்கோவடிகளும் தீதும் நன்றும் பிறர் தரவாறான கணியன் பூங்குன்றனாரும் வினைப்பயன் குறித்து நம்மளை நல்லாவே எச்சரிச்சுட்டு போயிருக்காங்க. இந்த வினைப்பயன் இருக்கே, அது எப்போ எப்படி தன் வேலையை காட்டுன்னு சொல்லவே முடியல. இந்த வினைப்பயனை வெல்ல வழி எதுவும் இல்லையா வள்ளுவரே? நல்ல கேள்வி கேட்டப்போ இந்த வினைப்பயனிலிருந்து தப்பிக்க எளிமையான வழி ஒன்று இருக்குது. உலகத்தில் உள்ள மற்ற உயிர்களை எல்லாம் தன்னுயிர் போல கருதி அவற்றை நேசித்து பாதுகாத்து அன்பு செலுத்துபவனுக்கு இந்த வினைப்பயன் குறித்து கவலைப்பட வேண்டிய வேலையே இருக்காது. இதைத்தான் மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினைன்னு அருளுடைமை அதிகாரத்தில் இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது குறளாக சொல்லி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. பிற உயிர்களை தன்னுயிர் போல கருதி அன்பு செலுத்தி பாதுகாக்கும் ஒருவன் வினைப்பயன் குறித்து கவலையே பட வேண்டாம்னு தைரியம் சொல்லி பிற உயிர்களை நேசிக்க வேண்டியதன் அவசியத்தை புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.